மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் நம்ம வந்து என்ன பண்ணணும்? ஒரு குடும்பத்தில் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான எல்லா எல்லா முயற்சியும் முதல்ல அங்கே தான் எடுக்கணும். நம்ம குடும்பம் குடும்பம் என்பது ஆரம்பம். அதனால் குடும்பத்தில் நீ மகிழ்ச்சியாக இல்லைன்னா வேறு எங்கேயுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. குடும்பத்தில் இருக்கும்போது நீ அமைதியாக இல்லைன்னா வேறு எங்கேயுமே அமைதியாக இருக்க முடியாது. அதனால் நம்ம வந்து அமைதியாக இருப்பதற்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் நாம் பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிதான இனிமையான ஒரு களம்தான் குடும்ப அமைப்பு என்பது. குடும்ப அமைப்பு என்கிற அந்த இடத்துல நம்ம வந்து ஒற்றுமையாக இருப்பதற்கு ப ப முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் வந்து வெளியில் பிரதிபலிக்கும். நீ வந்து வெளியில் டென்ஷனாக இருக்க அப்படின்னா கண்டிப்பாக உன் வீட்டில் நீ டென்ஷனாக இருக்க அப்படின்னு அர்த்தம். உன்னுடைய குடும்பத்தில் நீ டென்ஷனாக இருக்க, வெளியில் வந்து அமைதி இல்லாமல் இருக்க, வெளியில் வந்து க கவலையாக இருக்க அப்படின்னா கண்டிப்பாக உன் குடும்பம் குடும்ப அமைப்பு உன்னுடைய குடும்பத்தில் நீ கவலையாக இருக்கிறாய் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் வந்து நாம் நம்மை முன்னே எல்லா வித முயற்சிகளையும் வந்து குடும்பம் குடும்பங்கிறது என்ன ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிடக்கூடாது. குடும்பத்தை அலட்சியம் நம்ம குடும்ப அமைப்பை அலட்சியப்படுத்துகிறோம். அங்கே நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வெளியில் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். குடும்ப அமைப்பில் புகழ் புகழ் பெற வேண்டும். குடும்ப அமைப்பில் நம்ம சரியாக இருக்க வேண்டும். அதற்கான அப்படி இருக்கும்போது தான் நம்ம வெளியில் வந்து அதோடைய பலனை அதோடைய பலனை தான் நம்ம வெளியில் அனுபவிப்போம். அது வெளியே வெளியில் நாம் பெறுவோம். அதனால் வந்து குடும்ப அமைப்பில் முதல்ல நாம் நம்மை நிரூபிக்க வேண்டும். புகழை பெறுவதற்காக, அமைதியை நிலைநாட்டுவதற்காக, ஒற்றுமையாக இருப்பதற்காக, மகிழ்ச்சியாக இருப்பதற்காக நான் உணவு கட்டுப்பாடுங்கிறது குடும்ப உன்னுடைய வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கணும். உன்னுடைய வீட்டில் நீ குடும்ப உன்னுடைய உணவு கட்டுப்பாட்டை நீ சரியாக பயன்படுத்தணும். ஏன்னா அங்கே ரொம்ப எளிதான இடம். நீ உணவு கட்டுப்பாடு எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதை நீ சாப்பிடாம இருக்க ஒரு குடும்ப அமைப்பில் தான் நீ வந்து போராடணும். அதற்கான முயற்சி உணவு கட்டுப்பாட்டுடன் இருப்பதற்கு வீட்டிலே நீ வந்து ஜெயிச்சிட்ட அப்படின்னு ஏன் வீட்டில் உனக்கு வந்து நீ வெறும் நீ எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அதெல்லாம் நீ உன்னை யாரும் வீட்டில் வந்து உன்னை யாரும் வெளியில் உள்ளவங்க பார்க்க போகிறதில்ல. உனக்கு வந்து சரி வீட்டில் உள்ளவங்க தானே, அவங்க முன்னாடி நாம் ஏன் கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா அப்போ நீ வந்து தோல்வி அடைஞ்சிருவ. அதனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீ சாவ உன்னுடைய உணவு கட்டுப்பாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உணவு கட்டுப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்கணும். உணவு கட்டுப்பாட்டை நீ உறுதியாக கிடைக்கலன்னா கடைபிடிக்கலைன்னா அவங்க என்ன நினச்சி உன்னை குறைச்சி எடை போடுவாங்க. நீ உறுதியாகவே இல்லை, உன்னுடைய மன உறுதி இல்லை, ஒரு நிலைப்பாட்டில் நீ ஒரு நிலைப்பாட்டில் நீ உறுதியாக இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்களே வந்து உன்னை குறைச்சி எடை போடுவாங்க. அதனால் வீட்டில் உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்க அவங்களையும் நம்ம வெளியில் ஒரு நாலு பேர் பார்க்குறோம்ல, வெளியில் உள்ள நண்பர்களை, அவங்கள பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, அவங்கக்கிட்ட நம்ம சரியாக இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து அந்நியர்கள், அந்நியர்கள்னால் வேறு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அப்போ அவங்கள பார்க்கும்போது நம்ம எப்படி பார்க்குறோம், ஒரு விழிப்புணர்வோடு பார்க்குறோம்.
ரொம்ப எச்சரிக்கையாக பார்க்குறோம். அவங்கள வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் ஒரு குடும்பம்னு வரும்போது அவங்கக்கிட்ட நம்ம வந்து அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது கிடையாது. அப்படி தான் நிறைய ஒரு குடும்ப உறவுகளில் ஏமாந்து விடுவார்கள். குடும்ப உறவுகளில் விழிப்போடு இருக்கணும். வெளியில் வந்து எப்படி விழிப்போடு இருக்கீங்களோ அதே மாதிரி குடும்ப உறவுகளிலும் விழிப்போடு இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து நிறைய பேர் குடும்ப உறவுகளால் ஏமாற்றப்படுவார்கள். அந்த வகையில் நீங்கள் வந்து எல்லா வித ஒரு அடிப்படையான அறிவையும் கற்றுக்கொள் கற்றுக்கொள்கிற இடம் குடும்ப அமைப்பு தான். குடும்பத்தில் நீ வந்து விழிப்போடு இரு, ஏமாந்துடாத. அப்படி அந்த இப்போ வந்து ஒரு ஒரு கணவன் வந்து மனைவியை வந்து வேலைக்கு போக சொல்லணும், அந்த அளவுக்கு நீ வந்து விழிப்போடு இரு, அதுதான் தெளிவு. நீ குடும்ப உறவுகள் என்பதற்காக அதில் எந்த நீ ஏ ஏமாந்து போவதை அலட்சியம் காட்டாத, பிறருக்கு அடிமையாக இருக்காத. அது மாதிரி பெண்களும் அது மாதிரி பெண்கள் வேலைக்கு போகணும். குடும்ப உறவுகள் அப்படிங்கிற காரணத்தில் கணவன் கணவனுக்காக கணவன் கணவனுடைய வேலைகளெல்லாம் செய்யணும், துணியை துவைக்கணும், உணவு சமைக்கணும் அப்படிங்கிறக்காக வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு வெளியில் வேலைக்கு போகாமல் அது ஒரு ஏமா ஏமாளித்தனம். பெண்களுக்கு இருக்கிற ஏமாளித்தனம். தன்னுடைய உரிமை, வேலை வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கிறது, சுயமரியாதையோடு வாழ்வது என்பது அந்த பெண்ணின் உரிமை. அந்த உரிமையை வந்து பிறருக்காக நீ விட்டு கொடுக்காத, ஏமாந்துடாத. ஆக ஒட்டுமொத்தமாக நீ குடும்ப உறவுகளில் வந்து குடும்ப உறவுகளில் நீ தெளிவாக இரு, ஏமாந்துடாத. குடும்பத்தில் தான் விழிப்போடு இருக்கணும், குடும்பத்தில் தான் ஒற்றுமையாக இருக்க பழகணும். இப்படி விழிப்போடு இருந்து ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் முக்கியம். விழிப்போடு பிறரை அடிமைப்படுத்தி நீ ஒற்றுமையாக இருக்க பழகாத, விழிப்போடு இரு. ஏமாந்துடாமல் குடும்ப உறவுகளில் ஏமாறாமல் ஏமாந்து விடவும் கூடாது. அதே நேரத்தில் ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டும், அமைதியையும் நிலைநாட்ட வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளவும் வேண்டும். குடும்ப உறவுகளில் ஏமாந்து விடக்கூடாது. கணவனிடமோ மனைவியிடமோ பிள்ளைகளிடமோ சகோதரர்களிடமோ ஏமாந்து விடவும் கூடாது. அதே நேரத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய் உதவி செய்து கொண்டு ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது எனது குடும்பம் அப்படிங்கிற அந்த உணர்வும் நமக்கு இருக்கணும். ஆக ஏமாந்துடவும் கூடாது, அதே நேரத்தில் இது என்னுடைய குடும்பம் என்கிற உணர்வும் நமக்கு இருக்க வேண்டும். என்னுடைய குடும்பம் என்பதற்காக நம்ம ஏமாற்றத்தையெல்லாம் உள்வாங்கிக்கணும், அனுமதிக்கணும், ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால் வந்து குடும்பம் என்பதை நம்ம அலட்சியப்படுத்தி அலட்சியப்படுத்திட்டோம். நம்ம குடும்பங்கிறத அலட்சியப்படுத்திட்டோம். அதில் அது எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு இருக்கணும். ஒரு குடும்பம் என்பது ஒரு வளாகம், ஒரு தனித்தனி வீடு இருக்கணும். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். அவங்க அவங்க ஆடைகளை அவங்களே துவைக்கணும். வீட்டுக்கு வேலைக்கார வீட்டில் வீட்டு வேலை செய்வதற்காக வேலைக்காரர்களை நியமிக்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தரோட வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. கணவனோட வீட்டுக்குள்ளே மனைவி போகக்கூடாது, மனைவியோட வீட்டுக்குள்ளே கணவன் போகக்கூடாது, பிள்ளைகளோட வீட்டுக்குள்ளே அம்மா போகக்கூடாது. இப்படி தனித்தனி வீடாக இருக்க வேண்டும். சமையல் அறை, குளியல் அறை, படுக்கை அறை, கழிவறை, இது மூன்றும் ஒரு வீட்டில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு எல்லா வீடும் ஒரே அளவு தான் இருக்கணும். வீடு பெருசாக இருக்கக்கூடாது, சின்னதாக பெருசாக சின்னதாகலாம் இருக்கக்கூடாது. ஒரே அளவு, தேவையான அளவு, பத்து அடி அகலம், பத்து அடி நீட்டம், இவ்வளோ தான் இருக்கணும். அப்புறம் வந்து கணவன் மனைவி உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு அதுக்கு காதல் அறை என்று அம்மா அப்பா அது மாதிரி ஒரு அறை. இது இப்படி தான் ஒரு குடும்பம் என்பது இப்படி தான் செயல்படணும். அப்புறம் குடும்ப பொருளாதார குடும்பத்திற்கு தேவையான பொருளாதாரத்தை சமமாக பங்கிட்டு கொள்ள வேண்டும். குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு இருபதாயிரம் தேவை அப்படின்னா ஒரு கணவன் பத்தாயிரம் போடணும், மனைவி பத்தாயிரம் போடணும். கணவன் கூட ஒரு ரெண்டாயிரம் போடணும், ஒரு பன்னெண்டாயிரம் போடணும், மனைவி பத்தாயிரம் போடணும். ஏன்னா கணவன் தான் தலைமை பொறுப்பு. குடும்ப அமைப்பு என்பது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் அது ஆண்களுக்கு சொந்தமானது. ஆண்களின் தலைமையில் தான் அது. அதனால் அவன் தனது தலைமையையும் தனது தனக்கு சொந்தமானது என்பதை உணர்வதற்காகவும், குடும்ப அமைப்பு என்பது தனக்கு சொந்தமானது என்பதை உணர்வதற்காகவும், தனது குடும்ப அமைப்பில் தனது அவனுடைய ஆதிக்க உணர்வை உணர்வதற்காகவும் கூட ஒரு ரெண்டாயிரரூபா போடணும், ஒரு பன்னெண்டாயிரரூபா போடணும். அப்போ தான் வந்து இது எனது குடும்பம் அப்படிங்கிற அந்த நான் தான் இந்த குடும்பத்துக்கு தலைமை அப்படிங்கிற அந்த உணர்வு அந்த ஆணுக்கு வரும். ஆக இவ்வளோ விழிப்புணர்வு, இதுதான் ஒரு குடும்ப அமைப்பில் வந்து விழிப்புணர்வோடு இருப்பதற்கான வழிமுறை. இப்படி விழிப்புணர்வோடு இருந்து பிறரை இடையூறு செய்யாமல் அவரவர் வேலைகளை அவரவரே செய்து அப்புறம் வந்து உதவி ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும். நான் தனி அதாவது தனித்திருந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும். தனித்திருந்து பிறருக்கு அடிமையாக இருந்து அடிமையாக இருந்து பிறரிடம் ஏமாந்து, குடும்ப உறவுகளிடம் ஏமாந்து பிறரை அடிமைப்படுத்தி ஒற்றுமையாக இருக்க முயற்சி செய்யாதீர்கள். கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அதனால் வந்து குடும்ப உறவுகளில் ஒற்றுமை. அப்போ குறிப்பாக வந்து குடும்பத்தில் அமைதியாக இருக்கணும். முதல்ல பேசாமல் இருக்க கற்றுக்கணும். பேசாமல் இருக்க கற்றுக்கணும். ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுவதற்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பே அதை விட முக்கியமானது பேசாமல் இருக்க கற்றுக்கணும். பேசாமல் இருந்தால் தான் குடும்பத்தில் வந்து சண்டைகளை தவிர்க்க முடியும். சண்டைகளை தவிர்ப்பது எப்படி முத என்பதை கற்றுக்கொண்ட பிறகு தான் நீ மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் அதனால் சண்டைகளை போடாமல் இருக்கணும்னா முதல்ல தேவையில்லாத பேச பேசுவதை தவிர்க்க, பே தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடாது. எதை பேசணும் எதை பேசக்கூடாது அதெல்லாம் கற்றுக்கணுன்னா முதல்ல பேசாமல் இருக்க கற்றுக்கணும். ஒரு ஒருத்தர் இப்போ குடும்பத்திலே இருக்காங்கன்னா ஒரு அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம பதில் சொல்லணுமா? இது வந்து தகாத கேள்வி, இது வந்து அமைதியின்மை ஏற்படுத்துகிற கேள்வி, இந்த கேள்விக்கு பதில் சொன்னால் கண்டிப்பாக அது சண்டைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா முன்கூட்டியே அதுக்கு பதிலே சொல்லக்கூடாது, பதிலே சொல்லாமல் போயிடணும். அந்த மாதிரி பேசுவதில் ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா, பேசாமல் இருக்க தெரியவில்லை என்றால் குடும்ப உறவுகளில் அமைதி நிலை அமைதி ஏற்படாது, ஒற்றுமை ஏற்படாது, மகிழ்ச்சி இருக்காது, சண்டைகள் தான் வரும் கண்டிப்பாக. அதனால் குடும்பத்திலேருந்து தான் நம்ம எல்லாத்தையும் குடும்பத்தில் கற்றுக்கணும், வெளியிலையும் கற்றுக்கணும், குடும்பத்துலேயும் கற்றுக்கணும். ஆனால் அடிப்படை என்பது வேர்கள் என்பது குடும்ப உறவுகள். குடும்பத்தில் தான் நமக்கு வாய்ப்புலாம் இருக்குது, நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு உண்மையான ஒரு உறவு உறவு நிலவுகிற ஒரு இடம் குடும்ப உறவுகள் என்றால் அங்கேருந்து நாம் கற்றுக் உரிமையோடு உரிமையோடு நாம் கற்றுக்கொ நிறைய விஷயங்களை நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான இடம், எளிய இடம், அதுதான் குடும்ப அமைப்பு. அங்கே கற்றுக்காத எதையும் நீ வெளியில் கற்றுக்கவே முடியாது. ஆக சுதந்திரமாக இருப்பதற்கும் நீ குடும்ப உறவுகளிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். சுதந்திரமாக இருக்கணும். உன்னுடைய ஒரு உணர்வு, நீ குடும்பத்தில் உள்ள அந்த அடிமைத்தனத்திற்கு பலியாகி விடக்கூடாது. அதனால் வீட்டில் தான் சுதந்திரமாக இருக்கணும். சுதந்திரம்னா என்ன? வீட்டில் வீட்டில் குடும்பத்தில் சுதந்திரம்னா என்ன? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்கிறது தான். அடுத்தவங்க வேலையை செய்யாதீங்க. பிறருடைய வேலையை நீங்கள் செய்யாதீங்க. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஒன்றா உட்காந்து கதை பேசுங்க, பகிர்ந்து உண்ணுங்க, ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு ஒற்றுமையாக, எளிய உதவிகளை ஒருவருக்கொருவர் செய்து கொண்டு ஒற்றுமையாக வாழ வேண்டுமே தவிர அதுக்காக வந்து குடும்பத்தினர் வந்து உன்னுடைய சுதந்திரத்தை பறிக்கிறார்கள், அவரவர் பிறருடைய வேலையை வந்து உங்ககிட்ட தந்து திணிக்கிறாங்க அப்படின்னா பிறரை சுதந்திரமாக இருக்க விடணும். நீ நீ சுதந்திரமாக இருக்கணும்னா பிறரையும் சுதந்திரமாக இருக்கணும். பிறரை அடிமைப்படுத்தி விட்டு நீ சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்காத. வீட்டுக்குள்ளே எல்லா வேலையும் பெண்கள்கிட்ட, வீட்டில் உள்ள எல்லா வேலையும் பெண்கள்கிட்ட கொடுத்துட்டு ஆண்கள் சோம்பேறியாக இருக்கிறதோ, வெளியில் வேலைக்கு போகாமல் வீட்டுக்குள்ளேயே பெண்கள் இருந்து இருப்பதும், பெண் ஆண்களை பெண்களுக்காக வெளியே போய் வேலைக்கு போய் பணத்தை சம்பாதிச்சுட்டு ஆண்கள் பெண்கள் பெண்கள் வந்து வீட்டில் ஜாலியாக இருக்கிறதும், இந்த மாதிரி வந்து பிறருடைய சுதந்திரத்தை இது வந்து பிறரை சுதந்திரமாக இருக்க விடாமல் அடிமைப்படுத்துது. அதனால் சுதந்திரமாக இருப்பது, சுயமரியாதையோட வீட்டில் உள்ளவங்ககிட்ட மரியாதையாக எதிர்பார்க்கணும். சண்டைலாம் போ வீடு வீட்டில் உள்ளவங்க தானே, அப்படி என்ன வேணாலும் பேசலாம், நம்ம குடும்பம் தானே, என்ன வேணாலும் பேசலாம், திட்டலாம், அசிங்கப்படலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. திரும்ப பேசிட்டா சரியாக போயிடும். குடும்பத்தில் நம்ம என்ன வேணாலும் அசிங்கப்படலாம், அடிச்சுக்கலாம், திட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்படின்னு நினைக்கவே கூடாது. வெளியில் நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது எப்படி கட்டுப்பாடோடு பேசுகிறோம், அதே மாதிரி தான் வீட்டில் உள்ளவங்ககிட்டையும். வெளியில் வந்து இப்படி இப்போ வெளியில் உள்ளவங்ககிட்ட நம்ம வந்து வெளியில் வீட்டுக்கு வெளியில் நம்ம வேலை பார்க்குற இடத்துல எப்படி ஒரு கட்டுப்பாடோடு பேசுகிறோம், சண்டைகளை முன்கூட்டியே தவிர்த்து விடுகிறோம், அளந்து பேசுகிறோம். அதே மாதிரி தான் வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் அளந்து பேசணும். சண்டைகள் இது இந்த மாதிரி பேசினா சண்டைகள் வரும்னா அதை தவிர்த்து விட வேண்டும். அது மாதிரி ஒரு குடும்பம் ஒரு எப்படி ஒற்றுமையாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கான ஒரு வழிமுறை தான் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு. இப்படி குடும்பம் என்பது எப்படி செயல்பட வேண்டும் என்பது தெரியாமலேயே மனுஷங்க வந்து சும்மா ஒரு வீடு, அதில் ஒரு ஹாலு, எல்லோரும் ஒன்றா உட்காந்து படுத்து வரிசையாக படுத்து தூங்குறது, தனித்தனி இருப்பிடம் எதுவுமே கிடையாது, தனித்தனி கழிவறை கிடையாது, தனித்தனி சமையலறை கிடையாது. எல்லாருடைய சமயம் ஒரு சமையல் செய்கிற உணவு சமைக்கிற வேலையை ஒரு பெண்கள்கிட்ட ஒப்படைச்சிட வேண்டிய, துணி துவைக்கிற வேலையை பெண்கள்கிட்ட ஒப்படைக்க, அப்படி அவங்க கஷ்டப்பட்டுட்ருக்காங்க.
ஏன்னா இந்த உலக இந்த நாட்டில் வந்து உலகத்தில் வந்து தப்பு எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா குடும்பத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. எல்லாருமே பிறக்கிறது பிறக்கிற இடம் எது? குடும்பம் தான். இப்போ தான் வந்து இப்போ தான் வந்து ஆஸ்பத்திரி வருது. பிறக்கிற இடம் ஆஸ்பத்திரியில் போய் பிறக்குறாங்க. ஆனால் வந்து ஆஸ்பத்திரியெலாம் இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த காலத்தில் வந்து ஆஸ்பத்திரிலாம் கிடையாது. அப்போ பிரசவங்கிறது வீட்டில் தான் நடக்கும். பிறக்கிறது யார்? பிறக்கிற இடமே குடும்பம்தான். ஒருத்தர் பிறக்கிற இடமே அவர் குடும்பம்தான். அங்கேருந்து தான் வந்து அப்போது அங் பிரச்சனைகள் எல்லாமே வந்து அங்குள்ள பிரச்சனைகள் தான் வெளியில் வந்து வெளியில் வந்து நிலவுகிறது. ஒரு குடும்ப அமைப்பில் நிலவுகிற பிரச்சனை தான் வெளியில் வந்து நிலவுகிறது. அதனால் குடும்பத்தில் நீ க கரெக்டாக ஒரு குடும்பம் என்பது இப்படி நான் சொல்கிற மாதிரி செயல்பட்டு விட்டால், ஏன்னா அதான் விதிமுறை. குடும்பம் என்பது எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். யார் சொன்னாலும் அதுதான் சொல்லுவாங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது அது. அது ஒரு விதிமுறையை நான் சொல்கிறேன். அதை கண்டுபிடிச்சி நான் உங்களுக்கு சொல்கிறேன். யார் சொன்னாலும் யார் கண்டுபிடிச்சாலும் அந்த விதிமுறை அப்படித்தான் இருக்கும். அதனால் அதன்படி வா அதன்படி வாழ்ந்தால் இந்த உலகத்தில் பிரச்சனையே இருக்குது. அவ்வளோ குற்றங்கள் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு குடும்பம் தான் வந்து ஆரம்பமான இடம். குடும்பத்தில் சரியாக இருந்துட்டால், ஒரு குடும்ப அமைப்பு சரியாக இயங்கிவிட்டால் வெளியில் உள்ள எல்லாமே நல்லாயிருக்கும்.